Hello everyone, இன்றைக்கி நம்மளோட சேனலில் டூர் பிளான்ஸில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். கிணறு எப்படி நோண்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேருக்கு தெரியாது, எப்படி நோண்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்க மாட்டோம். கிராமத்திலே இருந்திருந்தால் கூட கண்டிப்பாக பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடச்சிருக்காது. ஏன்னா சேஃப்டி இஷ்யூவால் பக்கத்தில் யாரும் கிணறு நோண்டுறதுக்கு பக்கத்தில் யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால தான் நம்மளால் பார்க்க முடியறதில்ல. அண்டு சிட்டியில் யூஸ்வலாகவே கிணறு நோண்டுறதில்ல இப்போலாம். ஃபஸ்ட்லாம் நோண்டிகிட்டு இருந்தாங்க, பட் இப்போது மோஸ்ட்லி borewell தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம கிணறு நோண்டுறது பார்க்க முடியாது. அண்டு கிணறு நோண்டுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாறை இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு சர்டன் பீரியட் வரைக்கும் நோண்டிட்டு, பாறை இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வெடி மருந்து வச்சு தகர்த்திடுவாங்க. தகர்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நோண்ட ஆரம்பிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு கீழே போயும் இன்னும் பாறை எதுவும் வரல. ஸோ இன்னும் வெடி மருந்து யூஸ் பண்ணலை. ஸோ அந்த நிலமையில தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்டு ஒரு வேளை பாறை குறுக்கில் வந்துடுச்சு தண்ணி கிடைக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னாக்கா ஒரு ரொம்ப பெரிய வெடி மருந்தெல்லாம் வச்சு அதை தகர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நோண்ட ஆரம்பிப்பாங்க. வாங்க நம்ம கிட்ட போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிரேன் வச்சு நோண்டிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு சின்ன கிரேனு, இதை வச்சு நோண்டிகிட்டு இருக்காங்க. இந்த கிணறு நோண்ட ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2.5 வாரம் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. பட் தண்ணியும் கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. இங்கே ஏதோ ஒரு லாங்குவேஜில் பேசுகிறாங்க, அது என்ன லாங்குவேஜ்னு எனக்கு தெரியல. இது கிரேன் கூட ரொம்ப சின்ன கிரேன் தான், பார்த்தாலே நமக்கு தெரியும். ஓ, அந்த பாறை பாருங்க, அந்த பாறை நேரம் உள்ளே போய் விழுந்துருக்கு. மறுபடியும் உள்ளே வந்து ஆட்கள் எல்லாம் செஞ்சிட்ருப்பாங்க. ஆக்சுவலாக பாறை அந்த பாறை மாதிரிலாம் கல் வந்துச்சுன்னா அந்த பக்கத்தில் சாய்க்க மாட்டாங்க, அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் தான் சாய்ப்பாங்க. பட் அவங்களுக்கு தெரியாமல் அந்த பக்கம் சாய்ச்சிட்டாங்க. உள்ளே போய் விழுந்துருந்தாக்கா கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். பட் இந்த மாதிரியான ரீசனுக்கு தான் யாரையும் பக்கத்தில் அலோவ் பண்ணுறதில்ல. வாங்க நம்ம கொஞ்சம் கிட்டே போய் பார்க்கலாம் கிணறுக்கிட்ட. அது உள்ளே போகுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பக்கெட் சொல்லுவாங்க. இங்கே ஒர்க் பண்ணுறவங்க லோக்கலாக அப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ அந்த பக்கெட்டில் வந்து இவங்க கிரேன் மூலியமாக ஆப்ரேட் பண்ணி உள்ளே அனுப்புவாங்க. உள்ளே இருக்கிறவங்க வந்து கிணத்துல இருக்க அந்த கல், மணல், அதை மண் எல்லாத்தையும் நோண்டி அதில் ஃபில் பண்ணி மறுபடியும் மேலே சிக்னல் கொடுத்து மறுபடியும் மேலே அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ that அவங்க மேலே இருக்கிறவங்க வாங்கி அந்த மேட்டு பகுதியில் கட்டிடுவாங்க. ஆக்சுவலாக அது கொட்டுறதுலையுமே சில டெக்னிக் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து நோண்டுறதுனால சரியக்கூடாது. அங்கே பார்த்திங்கன்னா சுற்றி ஒரு வரைக்கும் பெரிய பள்ளமாக நோண்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே கொஞ்சம் சின்னதாக நோண்டுறாங்க. இதுவுமே வந்து ஒரு சம் டாக்டிஸ் தான். ஏன்னா அப்படி அப்போ தான் மண்ணில் வந்து மண் சரியாது. ஆக்சுவலாக தமிழ் சினிமாவில் சில இதெல்லாம் காமிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, மண் சரியிற மாதிரி. அதுதான் இதில் பெரிய பெரிய ரிஸ்க்கு இப்போ கிணறு நோண்டுறதுல.
அங்கே உள்ள வேலை செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் வேலை செய்கிறாங்க. ரொம்பவுமே ஆழம் போனதுனால இந்த மாதிரி 3 பேர் தான் வேலை செய்கிறாங்க. கொஞ்சம் மேலேயே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன் நிறைய பேர் வேலை செய்வாங்க. ஏன்னா அங்கே பாரு ரேடியஸு மேலே பள்ளம் நோண்டுறதுக்கு வந்து ரேடியஸ் கொஞ்சம் அதிகம். ஸோ நிறைய பேர் வேலை செய்ய வாய்ப்பு இருக்குது. அண்டு கொஞ்சம் கீழே போயிடுச்சு, தண்ணியும் கிடச்சிச்சின்னு சொன்னாங்க. உங்களுக்கு நான் தண்ணி கிடச்சி காட்டுறேன். அண்டு இப்போ ஒரு பக்கெட் மேலே வருது, அதை இவங்க எப்படி வாங்கி கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன். ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் வந்து இந்த இடத்துக்கு தான் வந்து பாறை வந்து விழுந்துச்சு. கண்டிப்பாக இந்த இடத்துல இப்போ பாறை விழாதுன்னு நினைக்கிறேன். இவங்க கீழே அங்கே பர்மிஷன் கேட்டுட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி பகுதிக்கு யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பயங்கர ரிஸ்கில் போய் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்டு நீங்களுமே வந்து இந்த மாதிரி கிணறு நோண்டுற இடத்துக்கு போகாதீங்க. இப்போ அந்த வாளி வந்து எந்த பக்கம் கொட்ட போகிறாங்கன்னா அதுக்கு நம்ம நிற்கிறதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் கொட்ட போகிறாங்க. ஏன்னா நம்ம அங்கே நிற்கிறதுனால அது வந்து ஒரு பக்கம் வந்து ரெண்டு பக்கம் கட்டினதை வந்து ஒரு பக்கம் மாற்றிட்டு திரும்ப வந்து கையில் தூக்கி கொட்ட மாட்டாங்க. அந்த கேபிள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இன்னொரு ஒரு ஒன் சைடில் மட்டும் மாட்டிட்டு நடந்து போயிட்டாங்களா. இப்போ பாருங்கள் கொட்டிக்கிச்சான். ஸோ அதை அந்த பக்கம் வந்து கொட்டிட்டாங்க. இது ஏற்கனவே நம்ம இப்போ நின்றுட்டு இருக்க இடத்துக்கு தான் ஃபஸ்ட் டைம் முன்னே கொட்டினாங்க. ஸோ நம்ம இங்கே இருக்கிறதுனால அந்த மாதிரி கொட்டலை. பட் யூஸ்வலாக வந்து பெரிய பெரிய கல்லுலாம் வரும்போது இந்த பக்கம் கொட்ட மாட்டாங்க, அந்த கிணத்துக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் தான் கொட்டுவாங்க. ஏன்னா வந்து கல் கொஞ்சம் கொட்டினோடனே நிற்காது, மண் மாதிரி அது கொஞ்சம் தூரம் உருண்டு போய் உள்ளே கூட விழாத வாய்ப்பு இருக்குது. ஸோ உள்ளே ஆள் இருக்கிறதுனால சம் சேஃப்டி இஷ்யூ ஆகும். உங்களுக்கு இன்னும் கிணத்துக்கிட்ட போய் காட்டுறேன் பாருங்களேன். ரொம்பவுமே நம்மளால் நெருங்க முடியாது. பட் எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நெருக்கமாக போய் நான் காட்டுறேன். உள்ளே பாருங்கள், ஒரு பம்பு செட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் மோட்டருமே உள்ளே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அது பம்ப் பண்ணி தண்ணியை வெளியே அனுப்பிச்சிடும். ஏன்னா தண்ணி சேர்ந்துக்கிட்டே இருக்கும், ஊற்று வரும். பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நம்ம ஊற்றுக்காக தான் கிணறே நோண்டுறோம். ஸோ ஊற்று வரும். அங்கே பாருங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. யூஸ்வலாக இந்த மாதிரி கிணறு இல்லை பள்ளம் ஏதாவது நோண்டினாங்கன்னா அதில் வந்து காலையில் இறங்குறதுக்கு முன்னாடியே மாங்கொத்து போடுவாங்களாம். ஏன்னா விஷவாயு ஏதாவது இருந்தாக்கா அதை அப்சர்வ் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களால் இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் தான் இருக்க முடிஞ்சிச்சு. பட் எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு காமிச்சிருக்கோம் எப்படி கிணறு நோண்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. And thank you for your support.